ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவோட ஆட்டம் ரொம்ப ஓவராக இருக்குது. ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் இவங்க போயிட்டுருக்காங்க. இவங்களுக்கு ஒரு சிறப்பான பதிலடி கிடைச்சே ஆகணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ விஜய் கிட்ட நம்ம ஹீரோயின் வந்து கெஞ்சி ஒரு விஷயத்தை கேட்குறாங்க. நான் உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், இந்த ஒரு விஷயம் மட்டும் எனக்காக தயவு செஞ்சு செய்யுங்க அப்படின்றாங்க. ஸோ என்னத்தை பெருசாக கேட்டுற போகிறாங்க, கண்டிப்பாக இந்த தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் நல்லபடியாக பண்ணணும் அப்படின்றது தான் எதிர்பார்ப்பாங்க. காரணம் என்னன்னா, அன்னபூரணி வந்து அந்த அளவுக்கு வந்து இதெல்லாம் எடுத்து செய்யணும், ஒரு அம்மா ஸ்தானத்தில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க மனசை குளிர வைக்கிறதுக்காக நம்ம ஹீரோயின் வந்து விஜய்கிட்ட இந்த விஷயத்தை கேட்டிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த விஷயத்துக்காக விஜய் வந்து கண்டிப்பாக ஒத்துப்பார். ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு கேட்கறதுனால. இன்னொரு சைடு பார்த்தோம்னா இந்த தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் நடக்கவே கூடாது, அதுக்காக என்ன வேணால் பண்ணணும் அப்படின்ற நிலையில தான் ரொம்ப சீப்பாக நடந்துக்கிறாங்கன்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த தாலி பிரித்து போகிற ஃபங்க்ஷன் நடந்தால் தானே விஜய் ஒத்துக்காமல் இருக்கான் பார்த்துக்கலாம் அப்படின்ற நிலையில இருந்தாலும் எப்படியாவது விஜய் மாறிட்டானா என்ன பண்ணுறதுன்னு ஒரு டவுட் இருக்குது. அதனாலே எல்லா வகையிலையும் பல பல தடங்கல் வேலைகளை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். ஸோ தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிக்கிட்டு இருக்க டைமில் இந்த ரஞ்சிதான்ற இந்த இதை அனுப்பி, அதாவது வேவுக்கு அனுப்புகிற மாதிரி அந்த ஆளை அனுப்பி ரஞ்சிதா பெயின் கரெக்டாக நம்ம மல்லி கழுத்தில் இருக்க தாலியை வந்து கத்திரிக்கையோளால் கட் பண்ணி எடுத்துட்றாங்கங்க. ஸோ இனி தாலி இருந்தால் தானே உனக்கு தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் நடக்கும், தாலியே இல்லாதப்போ உனக்கு எப்படி தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு பார்த்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியாக போட்ட திட்டங்களெல்லாம் பக்காவாக பண்ணிகிட்ருக்கோம். எந்த வகையிலையும் வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான். ஏன்னா தாலியும் கட் பண்ணிட்டாங்க, தாலி மாத்திரை கொடியையும் இது பண்ணிட்டாங்க. ஸோ இந்த கெத்தோடு தான் அவங்க எல்லா வேலையும் பார்த்துட்ருக்கான்ருக்காங்க. ஸோ ஃபங்க்ஷனுக்கான ஏற்பாடுகள் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லாருமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதோட மெயினாக ரஞ்சிதாவும் ராஜும் வந்து எப்படி இவ வந்து தாலி வந்து மாத்திரா, எப்படி தாலி இல்லாமல் இந்த ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு பார்க்கணுன்ற ரொம்ப ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரும் வந்துட்டு எங்கே இவ கழுத்தில் தாலியே காணோம், எப்படி இவ கழுத்தில் தாலி இல்லாமல் இருக்குது அப்படின்ற நிலையில சொல்கிறாங்க. அங்கே இருக்க ஐயர் வந்து பூசாரி, அதாவது ஐயர் வந்துட்டு இந்தாங்க தாலியில் வந்து மஞ்சள் வைங்க அப்படின்ற நிலையில் அவர் சொல்கிறாரு. ரொம்ப தயக்கத்தோடே இருக்காங்க. இவங்க திட்டத்துப்படி நம்ம ஹீரோயின் அசிங்கப்படக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு விஷயத்தை விஜய் பண்ணால் சூப்பராக இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.